Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அப்டேட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து பாஸ் அவுட் பண்ணிடுறேன். இந்த வாரம் ரிலீஸ் ஆகக்கூடிய நக்கீரன் மேகசினுடைய இந்த வாரத்துக்கான எடிஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொட்டை எழுத்துல முதல் பக்கத்துல கவர் பேஜில் போட்டிருக்காங்க, ரஜினியிடம் ஆதரவு கேட்ட விஜய் அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில் போட்டு அதற்கான ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிகலும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னாக்கா அந்த புக்கை வாங்கி படிச்சு பாருங்க. சில விஷயங்கள் பேக்ரவுண்டில் என்னென்னலாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இதற்கு மேலே நான் அரசியல் பேச விரும்பல இந்த இடத்துல. ஸோ அந்த புக்கில் பாருங்க, நிறைய விஷயங்கள் புரியும். ரஜினி சார் வந்து அவர் வந்து சந்திக்க போறாருன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த வாரம் வந்திருக்கக்கூடிய நியூஸ்ல எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கு, போய் பாருங்க. இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரும். ஸோ lal salaam படம், இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருக்கிட்டையும் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான், எல்லாராலையும் பாராட்டப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக இந்த படத்துல இடம்பெற்றிருந்த அந்த ஊர் முரார்பாத், அந்த ஊர் பத்தினாக்கா இப்போ முக்கியமாக பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் உண்மையாலுமே அப்படி ஒரு ஊர் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ இப்போ அந்த கிராம மக்கள் பத்தினாக்கா lal salaam படத்துக்கு நன்றிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதோட சம்பந்தமாக பத்தினாக்கா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, lal salaam திரைப்படத்தில் முக்கிய கதை அம்சமாக வரும் முரார்பாத் சந்தனக்கூட திருவிழா, அந்த திருவிழா மையமா வச்சு நடக்கக்கூடிய சில காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கு, ரொம்பவே சந்தோஷத்தை தருது. எங்க ஊருக்கும் சந்தனக்கூடு திருவிழாக்கும் பெருமை சேர்த்து இந்து முஸ்லிம் மத ஒற்றுமையை வெளிப்படுத்திய lal salaam படத்தின் நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அண்ட் படக்குழுவினருக்கு அனைவருக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முரார்பாத் சந்தனக்கூடு கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்ற மாதிரி அதில் சொல்லியிருக்காங்க. இது ஒரு 10 தேசிய விருதுக்கு சமம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு படத்தை பார்த்து ஒரு ஊர் மக்களே, ஒரு கிராம மக்களே, ஒட்டுமொத்த மக்களை பத்தினாக்கா மனதார பாராட்டினாங்கனாக்கா அது எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா இந்த சப்ஜெக்ட் எடுக்கிறதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயமே கிடையாதுங்க.